Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சனை வந்து உங்களுக்கு வசியமாக்கக்கூடிய ஒரு வசீகர தன்மையை உங்களுக்குள்ளாடி ஏற்படுத்தி உங்களை நினச்சி ஏங்க வச்சு உங்களை மிஸ் பண்ணுற ஃபீலை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசீகரமான ஒரு வசிய முறை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, இந்த மெத்தடை எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆனால் நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன நன்மை ஏற்படும் அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து தானாகவே முகவசியம் இருக்கும். சிலருக்கு வந்து முகவசியம் இருக்காது. சில மந்திரங்கள் சொல்லி அந்த முகவசியத்தன்மையை வந்து கொண்டு வர முடியும். சில நபருக்கு வந்து உங்களை பிடிக்கும், சில நபருக்கு வந்து உங்களை பிடிக்காது. இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து அதிகரிக்க வச்சு உங்களுடைய முக வசீகரத்தன்மையை ஏற்படுத்தக்கூடும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனை ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுக்க முடியும். இந்த மெத்தடை வந்து ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில நீங்கள் பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ்க்கு இடையில நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, அந்த இன்டர்வியூவில் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து உங்கள் முதலாளி அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுற உங்களுடைய டீம் லீடராக இருக்கட்டும், அவங்க வந்து எப்போவுமே சிடு சிடுன்னு உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்காகவுமே நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் நினைக்கிற விஷயங்களை வந்து உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு சாதகமாக நடத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முகமே வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். மற்றவங்க உங்களை பார்த்து பேசுகிறப்ப கூட ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க உங்களுக்கு. அவங்களே சொல்லுவாங்க, உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு முகத்தில் ஒரு பொலிவு காமிக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்ககிட்ட அந்த வசியத்தன்மை வந்திருக்கு அப்படின்னு. இதில் பயன்படுத்த போகிறது வந்து பார்த்திங்கன்னா புனுகு. புனுகு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. புனுகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை திரவியம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலையும் வந்து பயன்படுத்திட்டு வராங்க.
இந்த புனுகு வந்து புனுகு பூனையிலிருந்து தயாரிக்கிறாங்க. இந்த புனுகை வந்து பயன்படுத்திட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த வசியத்தன்மை வந்து இன்னும் அதிகமாகும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாகும். அடுத்தவங்களை ஈஸியாக உங்ககிட்ட வந்து அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்குள்ளாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வசியத்தன்மை வந்து ஏற்படும். மற்றவங்க உங்களுக்கு ஈஸியாக எப்போவுமே உங்களுக்கே அட்ராக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற பேச்சுக்கு தான் வந்து அவங்க கட்டுப்படுவாங்க. உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கவும் ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த வசிய பொருள் வந்து பயன்படும். புனுகு எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைனில் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நல்ல புனுகாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த புனுகு வாங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா ப்ரேயர் பண்ணி பூஜை பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, டெய்லி நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய நெத்தியில் வந்து இதை வந்து பொட்டு மாதிரி நீங்கள் வச்சுட்டு வரணும். இப்போ நீங்கள் சந்தனம் போடுற ஆளாக இருக்கட்டும், இல்லை திருநீர் போடுற ஆளாக இருக்கட்டும், நீங்கள் இந்த புனுகை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த திருநீர் இல்லை சந்தனம் நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், பிரேக்கப் லவ்வாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறப்போ இந்த புனுகை வந்து நீங்கள் நெத்தியில் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, புனுகை வந்து உங்களுடைய மோதிர விரலால் நீங்கள் எடுத்துட்டு இந்த மந்திரத்தை 21 வாட்டி நீங்கள் சொல்லணும். அதாவது கிழக்கு திசையை நோக்கிட்டு அவங்க பேரை சொல்லிட்டு அந்த புனுகை பார்த்துட்டு அவங்க பேரை சொல்லி வஷி வஷி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 21 வாட்டி சொல்லணும். இப்போ எக்ஸாம்பிள் அச்சு வஷி வஷி. நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறப்போ உங்களுடைய முதலாளி இவங்க வந்து உங்களுக்கு வசியமாகணும், நீங்கள் சொல்கிறத கேட்கணும். ஏன்னா எப்போவுமே சிடு சிடுன்னு இருக்காங்க, நீங்கள் செய்கிற வேலைக்கு கூட உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே மந்திரத்தை தான் பயன்படுத்துங்க. நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது விசேஷ வீடுகளுக்கு நீங்கள் போகிறீங்க, நீங்கள் யாரையுமே அட்ராக்ட் பண்ண வேண்டாம். இப்போ பர்டிகுலராக இந்த பர்சனை தான் அட்ராக்ட் பண்ணணும்னு அப்படி எதுவுமே உங்களுக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் நினைப்பீங்க எல்லாருமே எனக்கு அட்ராக்ட் ஆகணும், நான் பேசக்கூடிய எல்லா பர்சனுமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து நல்லா பேசணும், எனக்கு அவங்க அட்ராக்ட் ஆகணும், என்னை பற்றின நல்ல ஒரு தாட் அவங்களுக்கு இருக்கணும், இந்த மாதிரி நினைப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, புனுகை எடுத்துட்டு 21 வாட்டி இந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லணும். சகலமும் வசி, சர்வமும் வசி, அனைத்தும் வசி, அனைவரும் வசி. இந்த மாதிரி 21 வாட்டி நீங்கள் சொல்லணும். நீங்கள் நெத்தியில் போடுறப்போ கண்ணாடியை பார்த்துட்டு தான் நெத்தியில் நீங்கள் இந்த புனுகை வைக்கணும். இந்த மாதிரி கண்டினியூவாக நீங்கள் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணணும்னா 21 நாட்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 21 நாட்கள்லையே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். கண்டினியூவாக நீங்கள் லைஃப் லாங் கூட இதை அப்படியே நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஆப்போசிட்டில் வந்து யாராச்சும் ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்க உங்களை பார்ப்பாங்க.
ஒரு ஸ்மைலாச்சும் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா உங்களுடைய முகம் வந்து அந்த அளவுக்கு ஜொலிக்கும். எல்லாரையுமே உங்கள் பக்கம்தான் நீங்கள் ஈர்த்துக்கிட்டே இருப்பீங்க. நிறைய பேர் வந்து உங்ககிட்ட பேசணும், பேசிகிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. உங்கள் கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் வந்து உங்கள் மேலே வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. உங்களை விட்டு கொஞ்சம் விலகுனாலவே அந்த மிஸ்ஸிங் ஃபீலை வந்து அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. இந்த மாதிரி தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெத்தட் இதை. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். 100% இது ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.